கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்படி வாக்குத்தத்த வசனத்துக்கு நமக்கு மனப்பாடமாக தெரிஞ்ச வசனம்தான். அதன் அடிப்படையில் தான் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆவியான தேவன் நம்மோடு அதன் மூலியமாய் பல ஆலோசனையை நமக்கு சொல்வாராக. பலத்தினாலும் அல்ல, சகரியா 4:6, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். அல்லேலூயா. தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். அப்போ அந்த ஆவியானவரை குறித்து இன்னும் கொஞ்சம் நம்ம அறிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. இயேசு சாமி பரிசுத்த ஆவியானவரை குறித்து பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். அதிலே யோவான் 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில், விசுவாசிக்கிறவன், என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். இருக்கா? Thank you Lord. அல்லேலூயா. ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் ஓடும்.
இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் என்பதை அடுத்த வசனத்தை விளக்குகிறாரு. இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் யார் என்றா பரிசுத்த ஆவியானவர் என்பது அடுத்த வசனத்திலே சொல்றார். இன்னும் ஆவியானவர் வரலை, கொடுக்கப்படலை. கொடுக்கப்படுவதற்கு முன்பதாகவே இயேசு சாமி என்ன பண்றாரு? சொல்கிறார். அல்லேலூயா. இப்போ பரிசுத்த ஆவியானவரை இயேசு சாமி எப்படி சொல்றார்னா, இயேசு சாமியை யார் விசுவாசிக்கிறார்களோ அவங்க உள்ளத்திலிருந்து, அது அந்த வார்த்தையை வாசிங்கள, எல்லாரும் வாசிங்க. அவர் உள்ளத்திலிருந்து,
அவன் உள்ளத்திலிருந்து,
யார் உள்ளத்திலிருந்து? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து
விசுவாசமாய் ஜீவ தண்ணீர்
ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
உள்ள நதிகள் ஓடும் என்றார். ஓடும் என்றார்.
அல்லேலூயா. சங்கீதம் 36 8ஆம் வசனம் நினைக்கிறேன், எடுங்க. சங்கீதம் 36:8 36:8.
உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால்
உம்முடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால்.
திருப்தி அடைவார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
புதிய ஏற்பாட்டு ஆலயம் யாரு?
புதிய ஏற்பாட்டின் ஆலயம் யாரு? கொஞ்சம் வாயத்தன்னு சொல்லுங்களேன், ரொம்ப அங்கே வர சத்தம் வந்துட்டே இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டினுடைய ஆலயம் நாம் தான். அல்லேலூயா. இப்போ சம்பூர்ணம் எங்கே இருக்குது? சம்பூர்ணம் எங்கே இருக்கு? நமக்குள்ளே சம்பூர்ணம் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமாம், நமக்குள்ளே சம்பூர்ணத்தை வைத்திருக்கிற கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே இருக்கிறார். எல்லாம் அவருக்குள்ளே இருக்கிறது. சம்பூர்ணம், சம்பூர்ணத்தினாலே திருப்தி அடைவார்கள்.
திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால்
உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர்.
அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர்.
அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரால இங்க ஒரு நதி, பரிசுத்த ஆவியானவர், பேரின்ப. இந்த நதிக்கு என்ன பேரு? பேரின்ப. அல்லேலூயா. அப்ப பூமியில இருக்கிறதுல எந்த இன்ப? சிற்றின்ப. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பூமியில் இருக்கிற எல்லா இன்பமும் என்ன இன்பம்? சிற்றின்பம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் குள்ளே இருந்து வருகிற ஒரு இன்பம் இருக்கிறது, அது பேரின்பம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அந்த பேரின்ப நதியினாலே அவரை விசுவாசிக்கிறவர்களுடைய வாழ்க்கையில், அவரை தேடுகிறவருடைய வாழ்க்கையில், ஆவியானவரோடு ஐக்கியமாக இருக்கிறவருடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுவார்? பேரின்ப நதியினால்
தீர்க்கிறீர்,
தாகத்தை தீர்ப்பார். இருக்கா?
தீர்க்கிறீர், தீர்க்கிறீர்.
தீர்க்கிறீர், தாகத்தை தீர்க்கிறீர். நீங்கள் பாஸ்டர் அம்மா ஆராதனையில் திரும்ப திரும்ப ஒரு வசனம், தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தை வந்துட்டே இருந்துச்சு. என்ன வார்த்தை தெரியுமா? தாகம் உள்ளவர் மேல் தண்ணீரை ஊற்றுகிறார். தாகம் உள்ளவர் மேல், நீங்கள் அதை கவனிச்சிருந்தா தெரியும், திரும்ப திரும்ப ஒரு 3 முறை அவங்க வாயில வந்துட்டே இருந்துச்சு. அல்லேலூயா. அப்போ தாகத்தை தீர்க்கிறவ ஒரு ஜீவ தண்ணீர். அவங்களுக்கு என்ன பிரசங்கம் தெரியாது, நான் அதை சொல்கிறது இல்லை. நான் தனியாக, அவங்க சொன்னால் காப்பி அடிச்சிடுவாங்க, அதனால் நான் தனியாக அப்படியே, அவங்களுக்கு தெரியவே கூடாது, நம்ம தனியாக போயிடணும், நம்ம தனித்துவமாக இருக்குன்னு எதையும் சொல்கிறது கிடையாது. அவங்களுக்கு தெரியாது என்ன பிரசங்கன்னு, எப்பவுமே சொல்கிறது இல்லை. பாருங்கள், ஆவியானவர் பாருங்கள், தாகத்தை தீர்க்கிறார், தாகத்தை தீர்க்கிறார். நான் நினச்சேன் இன்னைக்கு நதியை கொண்டு வந்துடணும், நதியை கொண்டு வந்து எல்லார் மேலும் என்ன பண்ணிடணும், ஊற்றி விட்டுடணும் அப்படின்னு தான் யோசித்து வந்திருக்கிறேன். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசித்த அந்த தண்ணீர் உங்களுக்குள்ளிருந்து புறப்பட்டு பலனாய் வெளியே வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது பேரின்ப நதி. என்ன நதி? பேரின்ப நதி. அல்லேலூயா. இன்றைக்கு இந்த உலகம் சிற்றின்பத்தை தேடி ஓடுது. ஆனால் அந்த சிற்றின்பத்தில் அது திருப்தி படாது. ஆமாம், சிற்றின்பத்தில் என்ன பண்ணாது? திருப்தி படாது. ஆனால் தான் சமாரியா பெண்ணிடத்தில் யோவான் 4ஆம் அதிகாரத்தில் இயேசு சாமி அவகிட்ட பேசுகிறாரு. அவ ஏற்கனவே ஒரு 5 புருஷர்களோடு வாழ்ந்து அவளுடைய அந்த மாம்ச இச்சையின் தாகம் தீர்க்கப்படலை. இப்போ இன்னொரு நபரையும் அவ என்ன பண்ணிட்டு இருக்கிறா, நாடிட்டு இருக்கிறா. அதான் இயேசு சொல்றார், நான் கொடுக்கிற தண்ணீர் உன் தாகத்தை என்ன பண்ணும், தீர்க்கும். அது ஜீவ தண்ணீர். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஜீவ தண்ணீர் நமக்குள்ளே, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருக்குள்ளே அந்த ஜீவ தண்ணீர் உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது. நீங்க இயேசுவை விசுவாசித்தா அந்த தண்ணி என்ன பண்ணும், உங்களுக்குள்ள இருந்து ஜீவ தண்ணி புறப்பட்டு நதிகள், நதிகள், அல்லேலூயா, நதிகள், அப்படிதானே போடப்பட்டிருக்கு. ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். ஒரு நதி உங்களை சுகப்படுத்தும், ஒரு நதி உங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டு வரும், இன்னொரு நதி உனக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வரும், ஒரு நதி சமாதானத்தை கொண்டு வரும், ஒரு நதி சந்தோஷத்தை கொண்டு வரும், ஒரு நதி விடுதலையை கொண்டு வரும். ஆனால் தான் நதிகள்னு போடப்பட்டிருக்கு பாருங்க. நதி இல்லை, நதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவையை குறித்து நீ கலங்க தேவையில்ல. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனோடு இருந்து அவன் ஆவியான தேவனோடு ஐக்கியமா இருந்தா தேவைகளை குறித்து கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா சம்பூர்ண நமக்குள் இருக்கிறது. கொலோசெயர் 1:27 படி மகிமையின் கிறிஸ்து நமக்குள் இருப்பதே அந்த ரகசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்குள் எல்லாமே இருக்கு, எல்லாமே அவருக்குள் இருக்கு. அவர் நமக்குள்ளே வாசமா இருக்கிறார். ஜீவ நதிகள் என்ன பண்ணுது, ஓடுது. நீங்க சங்கீதம் 46:4 அங்க ஒரு நதியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் வேகமா வேகமா. 46.
ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும்
ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும்.
உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டின் தேவனுடைய நகரம் யார் தெரியுமா? நாம் தான். நாம் தான் தேவனுடைய நகரம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்க தான் தேவனுடைய நகரம். தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலம் நீங்க தான். அல்லேலூயா. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பைபிளில் 2 கொரிந்தியர் 6:16 வீட்டில் போய் வாசித்து பாருங்க. நீங்கள் ஜீவனுள்ள ஆலயம், உங்களுக்குள்ளே அவர் தங்கி அவர் உலாவி கொண்டிருக்கிறார். ஆமாம், 1 கொரிந்தியர் 6:19 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, நீங்களே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்களே, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடையவர்கள். தேவனுடையவர்களாக இருக்கிற நீங்கள் ஆவியினாலும் சரீரத்தினாலும் தேவனை மகிமைப்படுத்த 20ஆம் வசனம் முடியும். அல்லேலூயா. அப்ப நீங்க தான் தேவ வாசஸ்தலம், நீங்க தான் தேவனுடைய நகரம். உங்களுக்குள்ளே பழைய ஏற்பாட்டில் வேற, புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொன்னாரு, இதோ என் ராஜ்யம் உங்களுக்குள் வந்திருக்கிறது.
இப்ப பரலோக ராஜ்யம் எங்க இருக்கு? நமக்குள்ளே இருக்கிறது. நமக்குள்ளே சிங்காசனமிட்டு இயேசு ராஜா ஆளுகை செய்கிறார். அல்லேலூயா. நமக்குள்ளே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ளே தேவராஜ்யம் வந்து விட்டது. தேவன் இங்கே எனக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளே தங்கியிருக்கிறார், எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், எனக்குள்ளே ஆளுகை செய்கிறார், எனக்குள்ளே ஆட்சி செய்கிறார், எனக்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இப்ப அந்த நதி யாரை சந்தோஷிப்பிக்குதா? யாரை சந்தோஷப்படுத்துதா? தேவ நகரத்தை சந்தோஷப்படுத்துது, தேவ வாசஸ்தலத்தை சந்தோஷப்படுத்துது. நீங்க சொல்லணும் அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தேவனுடைய நகரம், என்னை சந்தோஷப்படுத்தும்படி எனக்குள்ளே ஒரு ஜீவ நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் தேவன் தங்கும் வாசஸ்தலம். நான் சந்தோஷப்படும்படி எனக்குள்ளே ஜீவ நதி என்ன பண்ணுது? ஓடிக்கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க வருமானங்களை குறித்து கவலைப்படாதீங்க. பொதுவாக வருமானங்களை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்கள் எதை குறித்து கவலைப்படணும் தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவ நதி சரியா ஓடுதா அல்லது தடைப்பட்டு கிடக்குதா? தங்கு தடை இல்லாம உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவ நதி புறப்பட்டு என்ன பண்ணுது? ஒவ்வொரு அவயங்களிலே ஓடுதா? அல்லேலூயா. ஒவ்வொரு அவயங்களிலே அது போகுதா? அவர் அசைவாடுகிறார், அவர் உலாவுகிறார். ஜீவ நதி நம்முடைய வாழ்க்கையில ஓடுதா? இதை மட்டும் பாருங்க. அல்லேலூயா. ஆமா, நமக்குள்ளே எல்லாமே இருக்கு. இயேசு சாமியே உள்ள வந்துட்டாரு. அவரே வந்துட்டு பேர் அரிசி எதுக்கு, புளி எதுக்கு, எல்லாமே உள்ள. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்ககிட்ட ஒரு கேள்வி, பெண்கள் கிட்ட தான். அரிசி மூட்டை வேணுமா இல்லை அரிசி குடோன் வேணுமா? சொல்லுங்க, நீங்க சொல்லு. அரிசி மூட்டை மட்டும் வேணுமா இல்லை அரிசி வைக்கிற குடோனே வேணுமா? காசா பணமா சொல்றது? தப்பா எதுவும் பேசலையே. என்னது? சரி, நீங்கள் பேச மாட்டீங்க, என் மேலே கோவப்பட்டுருக்கீங்க. நான் உங்களை கேட்குறேன், ஏடிஎம் கார்டு வேணுமா அல்லது பேங்கே வேணுமா? என்ன சத்தம் வருது பாருங்க அங்கே. பேங்கே வேணும். அல்லேலூயா. ஆண்டவரே இந்த தேவை இருக்குப்பா, இதை கொடுங்கப்பா. டூ வீலர் லோன் கட்டினப்பா, இதை கொடுங்கப்பா. டிவிக்கு லோன் கட்டினப்பா, இதை கொடுங்கப்பா. அதோ இந்த தேவை இருக்குப்பா, இதை கொடுங்கப்பா. மாசமானா இந்த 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 வீட்டு செலவு இருக்குப்பா, இது கொடுங்கப்பா அப்படின்னு அப்பப்பா அப்பப்பா கேட்கறத விட பேங்கே உள்ளே இருந்துட்டா. அல்லேலூயா. நீங்கள் ஸ்தோத்திரம் போட்டு என்ன பண்ணிடலாம்? எடுத்துட்டே இருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 34:10 சொல்லுது, சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
ஒரு நன்மையும் குறைபடாது சொன்னவர் இங்கே இருக்கிறார். என் ஆவியிலே இருக்கிறார், என் ஆவியிலே வாசமாய் இருக்கிறார். என் உள்ளத்துக்குள்ளே ஜீவநதியாய் ஜீவநதியாய் புறப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். அவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. சில நேரங்களில் நம்ம அறியாமையில சில பொருளாதாரத்தில் நம்ம சிக்கிக்கொள்வோம். அறியாமையில் அல்லது கடன் பிரச்சனையில் நம்ம சிக்கிக்கொள்வோம். தேவையில்லாமல் நம்ம வீட்டின் காரியங்களுக்காக பணத்தை வாங்கி நம்ம சிக்கிக்கொள்வோம். அல்லது லோன் எடுத்து கட்ட முடியாமல் முடிச்சிட்ருப்போம். அல்லேலூயா. அப்போது தவறு நடந்துச்சு, திரும்ப திரும்ப அந்த தவறை நினைக்காம நீங்கள் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரை இவற்றிலிருந்து நான் என்ன பண்ணோம், வெளியே வர எனக்கு உதவி செய்யுங்க. அல்லேலூயா. இவற்றிலிருந்து ஏதோ உம்முடைய சத்தத்தை கேட்காம நான் கீழ்ப்படியாமல் செஞ்சிட்டேன், இல்லை ஒருவேளை நான் உங்கள் வசனம் எனக்கு தெரியாது, உம்மை ஏற்றுக்கொள்ள கொள்வதற்கு முன்பதாக இந்த தவறு நடந்துடுச்சு ஆண்டவரே, இப்போ ஏற்றுக்கொண்டுட்டு பேர் எனக்கு புரிஞ்சிடுச்சு, எனக்கு உதவி செய்யுங்கன்னா அவர் உதவி செய்வார். அல்லேலூயா. அவர் உதவி செய்வார், அவர் உதவி செய்வார். அல்லேலூயா. உதவி செய்வார். அல்லேலூயா. நீங்கள் கடன் வாங்காம தேவ பிள்ளைங்க ஜீவநதி உள்ளே சரியாய் தங்கு தடை இல்லாமல் புறப்பட்டு ஓடுகிற ஒரு வாழ்க்கை இருந்தா, அது எல்லா பகுதியிலும் அது போய் கொண்டு இருந்தா, நீங்க கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. ஆமாம், கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஜீவன் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் பாருங்க. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி என்பதை உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், ஒரு சூத்திரத்தை இன்னைக்கு சொல்லி கொடுக்க போகிறோம். ஒரு ஃபார்முலாவை நீ கற்றுக்கிட்டு போயிட்டு என்ன பண்ண, நீங்கள் கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு ஃபார்முலா பாஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, நான் அதை பயிற்சி பண்ணுறேன், அதனால தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் பயிற்சி பண்ணாத எதையும் சொல்கிறதில்ல. நான் ஜெபிக்காமல் ஜபத்தை பற்றி சொல்லி கொடுக்கறதில்ல. நான் வேதத்தை வாசிக்காமல் வேதத்தை வாசிக்கிறதை பற்றி சொல்லி கொடுக்கறதில்ல. நான் வேத வசனத்தை மனப்பாடம் பண்ணாமல் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதில்ல. நான் வேதத்தை தியானிக்காமல் தியானிக்கிறது குறித்து சொல்லி கொடுக்கறதில்ல. அல்லேலூயா. நான் கடன் வாங்கக்கூடாது, ஆரம்பத்தில் கடன் வாங்கியிருக்கிறேன், கடனில் சிக்கி இருக்கிறேன், அதனால் சமாதானம் கெட்டு போயிட்டு ஜெபம் பண்ண முடியாமல் பல நேரங்களில் சங்கடப்பட்டு இருக்கிறேன். ஆனால் அதிலிருந்து ஆண்டவர் என்னை வெளியே கொண்டு வந்த பிறகு அல்லேலூயா எப்படி வந்தேன் என்பதை உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஜீவநதி உள்ள சரியா ஓடினா அவன் மகிழ்ச்சியா இருப்பான். அல்லேலூயா. நான் சொல்ல, என் வேதம் சொல்லுது, அந்த நதி அல்லேலூயா ஒரு நதி உண்டு, அது thank you Lord தேவனுடைய நகரத்தை சந்தோஷிப்பிக்கும், கர்த்தருடைய வாசஸ்தலத்தை அதை சந்தோஷிப்பிக்கும். நான் தான் தேவனுடைய நகரம், அந்த நதி எனக்குள் இருக்கிறது, அது என்னை சந்தோஷப்படுத்தும்படியாக தேவன் எனக்குள்ளே அதை தந்திருக்கிறார். அல்லேலூயா. நான் தான் தேவனுடைய வாசஸ்தலம், தேவனுடைய கூடாரம், நான் தேவனுடைய வீடு, நான் தேவனுடைய ஆலயம் எனக்குள்ளே thank you Lord தேவன் வீற்றிருக்கிறபடியினாலே என்னை சந்தோஷப்படுத்தும்படியாக தேவ ஆவியானவர் ஜீவ நதியா எனக்குள்ளே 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 பொருளாதாரத்தை கொடுக்கிற ஜீவ நதி, சமாதானத்தை கொடுக்கிற நதி, சந்தோஷத்தை கொடுக்கிற நதி, சௌக்கியத்தை கொடுக்கிற நதி, ஆரோக்கியத்தை கொடுக்கிற நதி, விடுதலை உண்டு பண்ணுகிற நதி, சோதனை ஜெயிக்க வைக்கிற நதி, மாம்சத்தின் கிரிகளை கீழ்ப்படுத்தி பலனாய் வாழ வைக்கிற நதி எனக்குள்ளே. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கணும். அல்லேலூயா. நீங்க என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். அது உங்க சரீரத்தில் இல்லைங்க, உங்க ஆவியில. ஆவியானவர் வந்தாருன்னா அவர் எங்க தங்கி இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய ஆவியில தங்குவார். உள்ளான ஒரு மனுஷன், ஆவி மனுஷன் இருக்கிறான். அல்லேலூயா. அந்த ஆவியில தான் ஆவியானவர் என்ன பண்ணுவார்? தங்குவார், சரீரத்தில் இல்லை. அல்லேலூயா. அந்த ஆவி மனிதனுக்குள்ள இருக்கிற உள்ளம், அந்த உள்ளத்திலிருந்து ஜீவ நதிகள் என்ன பண்ணும்? புறப்பட்டு. நீங்க விசுவாசிக்க விசுவாசிக்க, அல்லேலூயா, நீங்க விசுவாசிக்க விசுவாசிக்க அந்த நதி உங்களை சந்தோஷப்படுத்தும். இந்த ஜீவ தண்ணி நமக்குள் இருக்கு, அது நமக்குள் சந்தோஷப்படுத்தும். ரோமர் 14:17 சொல்லுது, தேவ ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானம் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தான் சொல்றேன். அல்லேலூயா. மதுரையில் ஒரு பாஸ்டர் வந்து ஒரு கிளிப் ஒருத்தர் எனக்கு பாஸ்டர் அனுப்பிச்சிருந்தார், ஒரு ஊழியக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, தேவ ஜனங்களை அவருடைய சமூகத்திலே மகிழ்விக்க என்ன பண்றாரு? மகிழ்ச்சி உண்டாக்க கொண்டு வருகிறார். அதனால் நான் விசில் அடித்து நாங்கள் வந்து கைத்தட்டி நாங்கள் ஆடுவோம் பாடுவோம். அந்த மகிழ்ச்சி இல்லை. விசில் அடிக்கிறதுலாம் மாம்ச உணர்ச்சியில் வருகிற அந்த மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை சொல்லலை வேதம். அல்லேலூயா. அந்த மகிழ்ச்சியை சொல்லலை. எந்த மகிழ்ச்சியை சொல்லுதுன்னா ரட்சிப்பினால் உண்டாகிற மகிழ்ச்சி. அல்லேலூயா. நீங்க சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஜோக் அடிப்பாங்க, அதில் ஒரு மகிழ்ச்சி வருது. வருதா இல்லையா? வருதா? காமெடி. நம்ம ஒரு பாட்டு விட்டு இருக்கிறோம், காமெடி காமெடி காமெடி. அந்த காமெடி பிசாசு காமெடி. அந்த காமெடியில் சந்தோஷப்படுறாங்களா இல்லையா? நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் பார்க்கறது இல்லையா? ஓ, நான் தான் திருந்திட்டேன்னு பார்த்தா நீங்களும் திருந்திட்டீங்களா? தெரியாத போச்சு. காமெடி போடுவாங்க. நான் ரட்சிக்கப்படாத முத பார்த்துருக்கிறேன். இப்போ தான் புதுசு புதுசாக ஆக்டர்லாம் வந்துட்டாங்க இல்லையா? அப்போ காமெடின்னு வரும், ஜோக் அப்படின்னு போடுவாங்க. அதெல்லாம் பார்த்து ஒரு சிரிப்பு வருதுல்ல. இந்த சிரிப்பு பரிசுத்த ஆவியான கொடுக்கறது இல்லை. அவன் பாவி, துன்மார்க்கருடைய பைபிள் இருக்கு இல்லையா, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல அது பரியாசம், அது மகிழ்ச்சி இல்லை. அது தவறாக போதிக்கிறாங்க. நீங்கள் கூட யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அது தவறான போதனை. தேவன் வைத்திருக்கிற மகிழ்ச்சி பாடுகளிலே உண்டாகும். அல்லேலூயா. எதுல உண்டாகும்? பாடுகளிலே, வேதனையிலே, அதில் உண்டாகிற மகிழ்ச்சி, அதில் வருகிற மகிழ்ச்சி. அல்லேலூயா. இந்த விசில் அடிக்கிற கேஸ்லாம் இயேசு நாமத்துக்காக அடி வாங்கினா ஓடி போயிடும், நிற்கவே நிற்காது. இயேசுவின் நாமத்தை என்ன பண்ணிடும்? அது இந்த விசில் அடிக்கிற கூட்டம்லாம் ஒரு மணி நேரம் முழங்கால போட்டுக்கிட்டு ஜெபம் பண்ணாது, பண்ண முடியாது. ஒரு 2 மணி நேரம் நிற்க முடியாது. ஒரு நாள் உபவாசம்னா இருக்க முடியாது. ஏன்? இதெல்லாம் அல்லேலூயா மாம்ச உணர்ச்சியிலே வருகிற, உணர்ச்சி வசத்திலே வருகிற சந்தோஷம். இந்த சந்தோஷம் நிற்காது. இது பரிசுத்தாவின் சந்தோஷம் இல்லை, வேதம் சொல்கிற சந்தோஷம் இல்லை. அல்லேலூயா. இங்க ஒரு சந்தோஷம் பார்த்தேன் இல்லையா, அது என்ன சந்தோஷம்? உபத்திரவத்தின் மத்தியிலே என் ஆண்டவருக்காக நான் அடிபட்டேன், சுவிசேஷத்தை அறிவித்ததனால் நான் நிந்திக்கப்பட்டேன், தேவனுடைய வார்த்தை சொன்னதனால் வீட்டை விட்டு துரத்தப்பட்டேன், தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காய் நான் சாட்டை அடி வாங்கினேன், தேவனுடைய நாமத்திற்காக என் வீட்டை விட்டேன், இடத்தை விட்டேன், வேலையை விட்டேன், சம்பாதித்து விட்டேன். இதில் உண்டாகிற சந்தோஷம் பாருங்க, இதுதான் பரிசுத்த ஆவியானவர் தருகிற சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதா தேவ ஜனங்களை தேவ சமூகத்தில் கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அது தவறான உபதேசம். Thank you Lord. அல்லேலூயா. நீங்க புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. நீங்க உலகத்தாருக்குள்ள வருகிற சந்தோஷமும் தெய்வீக சந்தோஷமும் வேற வேற. உலகத்தாருக்குள்ளே வருகிற சந்தோஷம் தேவ ஜனங்களுக்குள்ள இருக்கிற சந்தோஷம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் குடிச்சு வெறிச்சு குடிக்கிறதுனால ஒரு சந்தோஷம் வரும், அது சிற்றின்பம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வெளிப்படுத்துகிற சந்தோஷம் பேரின்பம். அல்லேலூயா. இந்த பேரின்ப சந்தோஷம் எந்த இடத்துல வரணும்னா வேதனையிலே, உபத்திரவத்திலே, பாடுகளிலே. அவனுக்கு பணம் இருந்தா தான் வரும். நாம் பட்டியா இருந்தாலும் தேவன் என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. பஞ்சமா இருந்தாலும் தேவ ஜனங்க, அல்லேலூயா, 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 அவரை தேடுகிற ஜனம் மகிழ்வதாக வேதம் சொல்லுது. அப்படி அவரை தேடுகிற ஜனம் மகிழ்ந்து இருப்பதாக. இந்த மகிழ்ச்சி எப்படிப்பட்ட மகிழ்ச்சினா, இருக்கிறதால வர மகிழ்ச்சி இல்லை, இருந்தாலும் இல்லை என்றாலும் எந்த நிலையிலும் நான் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். பவுல் சொல்வார் பிலிப்பியர் 4:11 படி. அல்லேலூயா. இப்போ எந்த நிலையிலும் இந்த மகிழ்ச்சி தான் வேதம் சொல்லுகிற மகிழ்ச்சி, இந்த சந்தோஷம். அல்லேலூயா. இந்த சந்தோஷம். அல்லேலூயா. தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். யார் என்னை விட்டு போனாலும் சரி, அவர் என்னோடு இருக்கிறார். என்ன குறைவில் வந்தாலும் சரி, தேவன் என்னோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையிலே உண்டாகிற மகிழ்ச்சி, இந்த விசுவாசத்திலே உண்டாகிற மகிழ்ச்சி. அல்லேலூயா. ஆமாங்க, அவர்களுக்கும் நமக்கும் அதான் வித்தியாசம். அவர்களுக்கு பணம் இருந்தால் அப்படியே தன்னால் மகிழ்ச்சி உண்டாகும். பணம் இல்லைன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி போயிடும். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. தேவன் தந்த பரிசுத்த ஆவியானவர் மூலியமாய் வருகிற சந்தோஷம் அப்படி இல்லை. அல்லேலூயா. குறைவிலும் நான் மகிழ்ந்திருப்பேன். இதை தான் ஆபகூக்கு சொல்றாரு. நீங்க ஆபகூக்கு 3ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகார வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, எனக்கு ஆட்டு மந்தை இல்லாமல் போனாலும், திராட்சை செடியில பழம் இல்லாம போனாலும்,
திராட்சை செடியில் பழம் உண்டாகாமற் போனாலும்,
திராட்சை செடியில பழம், அவன் நல்லா புரிஞ்சுங்க, திராட்சை செடியில பழம் வந்தாதான் தேவனை அறியாதவர்கள் பழம் இருந்தாதான் சந்தோஷப்படுவான். ஆனா ஆண்டோட பிள்ளைங்க திராட்சை விதையை வைத்து அது முளைத்து வந்து அவற்றை இல்லைன்னா கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அத்தி மரம் துளிர் விடாம போனாலும், திராட்சை செடி போனாலும், வாசிங்க வாசிங்க,
பழம் உண்டா, திராட்சை செடி ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
பல நற்று போனாலும் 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 இந்த மகிழ்ச்சி தாங்க. ஊழியக்காருக்கு தெரியல, இந்த மகிழ்ச்சி தான் வேதம் சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், இந்த மகிழ்ச்சி தான் வேதம் சொல்லுது. இப்போ பாருங்க, இப்போ அங்கே ஃபங்க்ஷன் நடக்குது. அப்படியே அந்த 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 தேர் போகும்போது அவன் ஃபுல்லாக ட்ரிங்கில் அடிச்சுட்டு ஆடுறான் பாருங்க, டிடக் டிடக் டிடக்குன்னு போடுறான், ஃபுல்லாக விசில் போகுது. அப்போ ஒரு மகிழ்ச்சி அவனுக்குள்ளே என்ன பண்ணுது? அந்த போதையில், அந்த ஆட்டத்தில் அவன் எப்படி இருக்கிறான்னு தெரியல, அப்படியே உண்டாகுது. நம்ம ஆளுங்க அப்படியே சபைக்கு உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, டண்டாக் டண்டாக் நீங்கள் ஆடுறதுக்கு இது ஆடுற இடம் இல்லையா? அல்லேலூயா. இந்த மகிழ்ச்சி இல்லை, இந்த மகிழ்ச்சியை ஆண்டவர் சொல்லலை. வாஸ்தவம் பார்த்தீங்களா? எது இல்லை என்றாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன்.
என் ரட்சிப்பு.
நமக்கு மகிழ்ச்சி, நமக்கு சந்தோஷம் எல்லாம் கர்த்தருக்குள்ளிருந்து தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்குள்ளிருந்து தான் மகிழ்ச்சி, கர்த்தருக்குள்ளிருந்து தான் சந்தோஷம். அப்படிதான் பரிசுத்தவான்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஒரு நதி உண்டு, அந்த நதி தேவனுடைய நகரத்தை சந்தோஷப்படுத்தும். அல்லேலூயா. உங்களை வந்து சந்தோஷமாக்குறீங்களா, மகிழ்ச்சியாக்குறீங்களா கேட்டுட்டே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நீங்க தேவனுடைய நகரம், என் தேவனுடைய நகரமாக இருக்கிற என்ன சந்தோஷப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. நம்ம ஆவியானவரோடு ஐக்கியமாக இருக்கிறது இல்லை.
ஆவியானவரோடு ஐக்கியமாக இருக்கிறதில்ல. நம்ம எப்படி சொல்கிறது, உலகத்தோடு ஐக்கியமாக இருக்கிறதுனால நமக்கு கிறிஸ்துக்குள் வருகிற சந்தோஷம் நமக்கு தெரியல, கிறிஸ்துக்குள் இருக்கிற மகிழ்ச்சி நமக்கு தெரியல, நமக்கு தெரியல. இல்லையா? ஆமாம், நமக்கு தெரியல. நீங்கள் தெரிந்து கொள்ளணும், தேவன் என்னோடு இருக்கிறார், தேவன் எனக்குள் இருக்கிறார், அவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். நான் அவருடைய நகரம், நான் அவருடைய வாசஸ்தலம். என்னை சந்தோஷப்படுத்தும்படி பரிசுத்த ஆவி எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறார், ஜீவ நதியாய்.